ஏய், ஏய், யாரவன்? ஏய், உக்காரா. அடங்க, என்ன கட்ட பல்ல என்ன தேடி கிடக்குறான் அவன்? ஏய், யாரவன்? ஏய், ஏத்து போடா அவனை. வார வழியில வந்து உக்காந்துக்கினே, ஐயா. ஐயா, அவன். என்ன வச்சுக்கிறாம்மா, கறி குண்டா நாட்டம்? என்னம்மா வழியிலே உக்காந்துக்கிறான்? அருவு இருக்காதே அவனுக்கு. போற வழி தானே இது?
என்னடா?
ஏய், மரியாதை எழுந்து உள்ள போடா.
நேத்துக்கு பள்ளியான் தேய்க்கிறாரு.
போயிட்டா போனா போடுங்க. சட்னி தாளிச்சுக்கிறாங்க. காலையில டிஃபனுக்கு. போடா, டேய், கம்முனு ஏறி போடா உள்ள.
ஏன்டா?
மா, கொலை பண்ணிட்டு அவனை போக சொல்லுமா.
அவர் போய் கறி குண்டான கிண்டல் பண்றியா?
ஏன்னா?
அவர் யார் தெரியுமா?
யாரு?
கம்பெனி ஓனரப்பா.
கம்பெனி ஓனரா இருந்தா நான் பொழத்துக்குன்னு உக்காந்துருப்பானா என்ன? கம்பெனி ஓனர்னா உள்ள போய் உட்காந்து சொல்லுமா.
ஏய்.
என்ன?
ஐயோ, ஒரு ரூபாய் 2 ரூபாய் இல்ல.
ஆ.
60 லட்சத்துக்கு முதல்ல.
ஐயோ, ஐயோ, அவர்கிட்ட தான் 60 லட்சம் இருக்குது. என்கிட்ட கொடுத்தாங்க இருக்குது, எண்றதுக்கு நேரம் இல்ல. 60 லட்சம் வச்சுட்டாக்கா பெரிய லாடு லபுக்கு தாச்சா. ஏய், போடா, ஏத்தி உள்ள, போடா உள்ள.
ஏய், அந்த பக்கம் போவாத, இந்த பக்கம்
ஏய், இந்த பக்கம் போடா. அந்த பக்கம் வழி இல்லையே.
அறுபது இருக்கணும், வழியில வந்து பல்லு வலிக்கு. இந்த மாதிரி உட்கார்ந்தா என்னப்பா அர்த்தம்?
என்னடா பாவி?
அவன் மானாவாரியா வழியில உட்காந்துக்கிறானுங்க.
ஏய், இடம் தாராளமா இருக்குது, அதனால உக்காந்துக்கிறாங்கடா.
ஏய், ஏய், யாரா, டேய்?